இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் என்ன விஷயம் சொல்றேன்னு உங்களுக்கு புரிய வரும்.
இவன் இப்படியெல்லாம் ஒரு கண்டென்ட்டு போடுறான், இந்த மாதிரி கண்டென்ட்டு போட்டு அதுவும் என்னமோ ஒரு நாகரிகமான வா வார்த்தை முறைகளை பயன்படுத்துகிறானா, இல்லை ஏதோ வந்து ஏதோ நடைமுறையில் பேசுகிற மாதிரி பேசுகிறான் அப்படின்ட்டு இருக்கலாம். அது ஒரு சிலர் நிறைய பேர் அஃபண்டாக எடுத்துக்கலாம். சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி என்னமோ சர்க்காசமாக பண்ணுறான் அப்படின்னு நினைக்கலாம். அவங்களுக்கு நான் இந்த இடத்துல சொல்ல வரேன், ஆஸ் அ ஸ்டாஃப், அதுக்கு முன்னாடி நான் ஒரு ஜாப் சீக்கர், ஓகேங்களா? படித்த படிப்புக்கு தக்கன சரியான வேலை வாய்ப்பு இந்த சொசைட்டியில் கிடைக்கல. ஆனாலும் எனக்கு இவ்வளோ பெரிய பொறுப்பை ஒப்படைச்ச Jio நிறுவனத்துக்கு நன்றி. என்ன பெரிய பொறுப்பை ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னா, Jio பாயிண்ட்ஸ் ஆறாயிரத்தி நூற்றி சொச்சம் Jio பாயிண்டில் நான் இருக்கிற இந்த Jio பாயிண்ட்டுக்கு என்னைய ஸ்டோர் மேனேஜராக நியமிச்சது ஒன்று. ரெண்டாவது, டெலிகாம் கம்யூனிகேஷனுடைய சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் எனக்கான ஒரு அங்கீகாரத்தை வகுத்த என்னுடைய உயர் மேலாளருக்கு இந்த இடத்துல நன்றியை சொல்லிக்கிறேன். இது வந்து நம்ம நார்மலாக இந்த மாதிரி நாகரிகமான Tamil முறையில் பேசினா மக்களுக்கு சில சமயம் புரியாது. அதுவே நடைமுறை தமிழில் பேசும் பொழுது எல்லாருக்குமே ரொம்ப யதார்த்தமாக பரிச்சயமாயிடும். அப்போ மக்களுக்குள்ளே இருக்கிற சில குழப்பங்கள், வாடிக்கையாளராக இருக்கிறவங்களுடைய சில குழப்பங்களுக்கு ஒரு மக்களோட மக்களாக இருக்கிற ஒரு சேல்ஸ்மேன், இப்போ என்ன மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் பையனை தான் வந்து இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்மளை எம்ப்ளாயாக போட்டு இந்த இடத்துல உட்காந்து தம்பி வேலை பாருப்பா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அதுலேயும் சில டார்கெட் நெருக்கடிகள்லாம் இருக்க தான் செய்யும். கார்ப்பரேட் வேர்ல்டுக்குள்ளே வந்துட்டீங்க, சேல்ஸ்குள்ளே வந்துட்டீங்க, ஏன் சேல்ஸை விட பரவாயில்ல, மார்க்கெட்டிங்லாம் இன்னும் மோசமான சூழ்நிலைலாம் இருக்குது. வராத பொருளுக்கே நம்ம வந்து வாசகம் பாடணும் அந்த மாதிரி இருக்குது. அப்படிலாம் இல்லாமல் இருக்கிற பொருளையே வச்சு வியாபாரம் பண்ணி கொடுக்குற ஒரு வேலை. அதில் என்னடா உன்னோட பெருசாக என்ன கான்ட்ரிபியூஷன் இருக்குது அப்படின்னா, மக்களுக்கு இது வந்து இது இதுன்னு விஷயத்த சொல்லி அவங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்து நான் அதில் எனக்கான விஷயத்த நான் வந்து அடையிறேன். ஆஸ் அ சேல்ஸ்மேனாகவும் சரி, ப்ராடக்ட் நாலேஜாக இருந்தாலும் சரி, மனிதர்களோட பழக்க வழக்கங்களும் சரி, நான் உள்வாங்கிக்கிறேன். இதுதான் நான் நன்மைகள். காசல் பணம் அதெல்லாம் பிரச்சனையே இல்லை சார். ஏன்னா அது கடை மாத கடைசியில் வர்ற சம்பளமாக சம்பளம்லாம் வந்து மாத கடைசியில் வரும். அந்த நிமிஷத்தில் சம்ப சம்பளம்னா இப்போ ஹோட்டலுக்கு போனால் டிப்ஸ் வாங்குறாங்க, அப்போ அது பேர் பிச்சையா? கிடையாது. எக்ஸ்ட்ரா காசு வாங்குறேன் எக்ஸ்ட்ரா காசு வாங்குறேன் அப்படின்னு சொல்லி என் மேலே சில குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. அதுக்கான நியாயமான காரணத்தை நான் சொல்கிறேனே.
ஏன்னா நான் ரொம்ப தொலைவுலேருந்து வரேன், பக்கத்தில் கூட இல்லை, தொலைவுலேருந்து வரேன். தொலைவுலேருந்து வர்றப்ப ஒரு சில விஷயங்களுக்கு நான் காசு வாங்குவேன், ஒரு சில விஷயத்துக்கு காசே வாங்கக்கூடாது, நான் வாங்குறதும் கிடையாது. ஆனால் ஏன் ஒரு சில விஷயத்துக்கு காசு வாங்குறேன் அப்படின்னா, அந்த விஷயம் ரொம்ப சாதாரண விஷயம். இப்போ சிம்மை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்கறது நான் ஐம்பது ரூபாய்க்கு செய்வேன். அதே விஷயத்த நான் ஏன் நூறுரூவாய்க்கு செஞ்சு கொடுக்கணும்? அது ஏன் என்னுடைய மேலாளர் வந்து தம்பி இதுமாரி பண்ணி கொடு, அவருக்கு முந்நூறுரூவான்னு சொல்லியிருக்கேன், நூறுரூவா உனக்கு தரேன், இரநூறுவா நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு மேலாளர் என்னட்ட சொல்கிறார். என்னுடைய மேலாளர். இப்போ அதே மேலாளர் என்ன பண்ணார், எங்கள் ரெண்டு பேருக்குமே சுப்பீரியராக இருக்கிறவர்கிட்ட போட்டு கொடுக்குறாரு. அது எதுக்கு செஞ்சார், ஏன் செஞ்சாருன்னெலாம் எனக்கு தெரியல. பட் அவர் ஏன் அந்த மாதிரி செஞ்சாருங்கிறதுக்கான அறியாமையின் இது வந்து எனக்கு ரொம்ப மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டுடுச்சு. ஸோ அவரை நான் ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்னா நான் ஒழுங்கான வேலை செய்யணும், இல்லை ஒழுங்கான வேலைக்கான ஒரு கரெக்டான கைட்லைனை கஸ்டமருக்கு புரிய வைக்கணும். ஏன்னா நான் கஸ்டமர்கிட்ட தான் வேலை பார்க்க போகிறேன். ஏன்னா கஸ்டமருக்கு நான் வேலை செஞ்சால் தான் எனக்கு சாட்டிஸ்ஃபை. மேலே இருக்கிறவங்க சொல்கிற உத்தரவுக்கு வேணால் நான் தலையை ஆட்டிப்பேனே ஒழிஞ்சு இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட தான் நான் வியாபாரங்கிறதே பண்ணுறேன். அப்படிங்கிறப்ப இங்கே இருக்கிற மக்களுக்கு நான் உண்மையாக இருக்கணும், என் மனசாட்சியின்படி நான் உண்மையாக இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த நான் இந்த மாதிரி ஒரு பதிவில், காணொலி பதிவில் இந்த சட்டையை போட்டுக்கிட்டு, இந்த சட்டை என்னை விட்டு எப்போ வேணாலும் போகும், அதுக்கு நான் பயப்பட போகிறதில்ல. இந்த சட்டை எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த சட்டை கூட இல்லாதம நான் ஜஸ்ட்டு அடுத்த வேலை தேடிட்டு இருப்பேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறப்ப நான் வேறு வேலை தேடிட்டு இருப்பேன்னு கூட நீங்கள் வச்சுங்களேன். ம் நான் மனசாட்சிக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அது ஏன் நூறுரூவா வாங்குறேன், இரநூறுவா வாங்குறேன், இரநூறுவா நான் வாங்குறேன், நூறுரூவா வாங்குறேன்னா நீங்கள் இந்த மாதிரி ஆஃபீஸுக்கு வர மாட்டீங்க. Jio பாயிண்ட்டுக்கு கஸ்டமர்ஸ், ஒரு சில கஸ்டமர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ்க்கு வரமாட்றாங்க. எப்பா அவ்வளோ தூரம் வரணுமாப்பா, ஏன்ப்பா இங்கே வேதாரண்யத்துலலாம் ஆஃபீஸே இல்லையாப்பா, வேதாரண்யத்தில் மேனேஜர்லாம் இல்லையாப்பான்னா இருக்காங்க, பண்ணுவாங்க, இல்லைன்னு சொல்லலை, பண்ணுவாங்க. அவங்க மூலியமாகவும் பண்ணியிருக்கேன் நான். அப்படி இருக்கிறப்ப இல்லை சில சமயம் அவங்க வேறு கமிட்மெண்ட்டில் இருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல நான் தான் அவங்களுக்கு பண்ணித்தர வேண்டிய சூழ்நிலைக்குள்ளே நான் தள்ளப்படுறேன். அப்படிங்கிறப்ப நான் எவ்வளோ தொலைவுலேருந்து வரேன், கிட்டத்தட்ட ஒரே ஒரு நீங்கள் உங்களோட அறியாமையில் நீங்கள் தொலைச்ச ஒரு மிஸ் சிம்முக்காக, இல்லை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாமல் விட்ட சிம்முக்காக நான் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நாற்பது கிலோமீட்டர் நான் கடக்க வேண்டியது இருக்குது. முப்பது அல்லது முப்பதுலேருந்து நாற்பது கிலோமீட்டரை நான் கடந்து போக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறேன். ஓகேங்களா? பஸ்ஸில் போனால் பஸ்ஸில் போயிட்டு உங்களுக்காக அவ்வளோ நேரத்தை விரயம் பண்ணி எனக்கான வர்த்தகத்தையும் வியாபாரத்தையும் விட்டுட்டு உங்களுக்காக நான் வந்து ஒரு டிலைட் சர்வீஸ் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுங்கிறதுக்காண்டி நான் வர்றப்ப நான் அந்த இடத்துல காம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தவறானது அல்ல அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்திக்கிறேன். என்னுடைய மேலாளர் பெயர் வந்து வினோத். அவர் தான் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை அசோக் அப்படிங்கிற ஒரு அதாவது லீட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? கார்ப்பரேட் நிறுவனம் எல்லாருக்குமே தெரியும். ஹெச்ஆர்னா யார், மேனேஜர்னா யார், லீடுனா யாருன்னு, டீம் லீடுனா யாருன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நான் அதை ரொம்ப ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அவர் இப்போ துரிதமாக என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இந்த ஸ்டோரில் நீ ஐம்பது ரூபா தான் வாங்கணும், எக்ஸ்ட்ரா வாங்கக்கூடாது. எக்ஸ்ட்ரா காசு வாங்கினா நீ என்ன பிச்சை எடுக்கிறியா, ஏன் சம்பளம் கொடுக்காம என்ன உன்னை இது ஏமாற்றிட்டு இருக்கோமா நாங்கள் அப்படின்னாலும் வாங்கின சம்பளம் பத்த மாட்டேங்குதே, குடும்பத்துக்கே போகுதே, நான் தினமும் பெட்ரோல் போட்டு அவ்வளோ தூரம் வரேனே, அப்படின்னா கிளைம் இருக்குப்பா. அப்படின்னா எங்கே முப்பது கிலோமீட்டர்லேருந்து வந்துட்டு இருந்தால் நீங்கள் கிளைம் கொடுப்பீங்களா? அப்படி கிளைம் கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு ரூல்ஸ் இருக்கா? ஒரு பர்டிகுலர் கிலோமீட்டருக்கு தானே இது இருக்குது, ஆ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் பண்ணுவீங்களா? அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து அவரால் பதிலே சொல்ல முடியாது. அப்போ நான் என்ன பண்ண முடியும்? நான் நான் வேலை பார்க்குறது ஓகே, அதை தாண்டி நான் எக்ஸ்ட்ரா ஏதாவது சம்பாதிக்கணும்ல, இன்சென்டிவ் ஆப்ஷனும் கிடையாது. அப்போ நான் என்ன பண்ணுவேன்? நான் உங்ககிட்டே நேரடியாக கேள்வி வைக்கிறேனே. இப்போ ஐம்பது ரூபாய்க்கு மிஸ்ஸிங் சிம்னா கூட ஒரு ஐம்பது ரூபா போட்டு நூறுரூவாயா மொத்தமாக ரவுண்டாக வாங்குறேன். ஏன் வாங்குறேன்? நீங்கள் உங்கள்கிட்ட யூபிஐ ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நீங்களே ஐம்பது ரூபா பே பண்ணிக்கோங்க. நானே அதுக்கான லிங்க்கு கூட நான் சென்ட் பண்ணுவேன். நீங்கள் Jio ஸ்டோரில் என்ன அணுகுனீங்கன்னா என்ன கரெக்டு தானே? நம்ம அந்த ப்ராசஸ் பண்ணி உங்கள் ஆதாரில் உங்கள் பேரில் இருக்கிற சிம்மு இது லைவில் இருந்துச்சு அப்படின்னா நான் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவேன். அதுக்கான பேமெண்ட்டை உங்களுக்கு ஆன்லைன்லேயே நீங்கள் பே பண்ணிடலாம். சரி, அப்போ நீங்கள் கையில் காசாக கொடுக்குறப்ப என்னுடைய அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை எடுத்து உங்களுக்கு செலுத்தி அந்த பணத்தில் கொஞ்சம் கூட வாங்குறேன், அதில் என்னோடய சர்வீஸும் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து தானே நான் கணக்கு பண்ணுறேன். என்ன ஜிஎஸ்டிங்கிறது கவர்மெண்ட்டுக்குன்னா இங்கே ரியலாக கண்ணெதிரில் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறது யார்? எனக்கு வர வேண்டிய காசை தானே நான் எடுக்கிறேன். இது எப்படி கொள்ளையாகும்? இரநூறுவா வாங்குறாரு, முந்நூறுரூவா வாங்குறாருன்னா எனக்கு வர்றது வெறும் நூறுரூவா தான் வரும். அதுவும் ஐம்பது ரூபா நான் அந்த ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்ததுக்கு தான். ஓகேங்களா? வெறும் ஐம்பது ரூபாய்க்காக இன்னொருத்தனுக்கு இரநூறுவா நான் சம்பாரித்து கொடுத்துருக்குறேன். அந்த நன்றி கடன் கூட இல்லாமல் என்ன அந்த மனுஷன் போட்டு கொடுத்தாரு. அதுக்காக தான் இந்த காணொலியை, இதில் இருக்கிற விஷயங்களை இவ்வளோ வெளிப்படையாக, ஓப்பனாக, டேரிங்காக அறநூறு பேர் இருக்கிற இந்த சேனலில் அருண் மனோஜ்குமாராக இருக்கிற நான் கண்டென்ட் கிரியேட்டராக, Jio ஸ்டாஃபாக நான் பதிவு பண்ணேன். என்னட்ட நான் நியாயமான விஷயங்களை நியாயமான முறையில் செய்வேன், நியாயமான கோரிக்கையை வச்சு தான் செய்வேன். ஒரு சிலர் ஐம்பது ரூபாய்னா ஐம்பது ரூபாய்க்கே பண்ணி கொடுத்துருக்கேன், ஒரு சிலருக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? என்ன அந்த கஸ்டமரோட கம்ப்ளைண்ட் ப்ளஸ் அவங்க வைக்கிற டிமாண்ட், இது ரெண்டுமே பர்ஃபெக்டாக கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சர்வீஸ் தெளிவாகவும் நாகரிகமாகவும் துரிதமாகவும் நடக்கும். இல்லை அவங்க வைக்கிற க கம்ப்ளைண்ட்டும் அவங்க கொடுக்குற அந்த டிமாண்டும் வேறு வேறு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சில தடுமாற்றங்களும் குழப்பங்களும் வரதான் செய்யும். நீங்கள் சொல்லுவாங்க ஆர்மிலெல்லாம் வந்து டெரரிஸ்ட்டை பிடிக்கப்ப சில சில சமயம் நம்ம சிவிலியன்ஸே வந்து இறந்து போவாங்க இல்லைங்களா? அந்த இடத்துல டீசெண்டாக அங்கே இருக்கிற மேலாளர் என்ன சொல்லுவான் தெரியுமா? It's a collateral damage அப்படின்னு மேலிடத்துக்கு ரிப்போர்ட் பண்ணுவான். அது மாதிரி தான் இதுவும்.
புரிஞ்சவன் புரிஞ்சிக்க, புரியாதவன் தயவு செஞ்சு இந்த பத்தாவது படிக்கும் போதே பாதியிலே எந்திரிச்சு போய் வேலைக்கு போடணும். இந்த பாலிடெக்னிக் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறப்பயே வந்து என்னாச்சு, அந்த காலேஜ் சண்டை போட்டு இழுத்தடிச்சுட்டு எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வேலைக்கு போ கம்மி சம்பளத்தில் வேலைக்கு போனாலோ, இல்லை நான் வேலையை முடித்தேன், டிகிரி பண்ணேன், ஆனால் எனக்கு அந்த வேலை கிடைக்கல அப்படின்னாலும் தயவு செஞ்சு இந்த திரும்பி இந்த ஸ்கூல் பக்கம்லாம் போய், இல்லை காலேஜ் பக்கம்லாம் போய், இல்லை ஏதாவது கோச்சிங் சென்டருக்கெல்லாம் போய் சில நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறதுக்குன்னு சில இடங்கள்லாம் இருக்குது. அந்த இடத்துக்கெல்லாம் போய் கொஞ்சம் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கோங்கப்பா. என்ன, வெளி உலகத்துக்குள்ளே வந்துட்டோம், நாலு மனுஷங்களை பார்க்குறோம். அந்த நாலு மனுஷங்களுக்கு அவங்களோட சர்வீஸ் கரெக்டாக இருந்துச்சு, நான் அவங்களுக்கு கரெக்டான ஜென்யூனான சர்வீஸ் கொடுக்குறேன்னா அவங்களே சில சமயம் விருப்பப்பட்டு எனக்கு அமௌண்ட்டு கொடுக்குறது நான் தவிர்க்க முடியாது. அதே சமயத்தில் நான் வைக்கிற டிமாண்டுக்கும் சரியான ரீசன் இருக்கிறதுனால தான் அந்த கஸ்டமர் அவ்வளோ ரூபாயே கொடுக்குறாங்க என்கிட்ட. ஐம்பது ரூபாயா இருந்தாலும் சரி, நூறுரூவாயா இருந்தாலும் சரி, இரநூறுவாங்கிறத நான் இது வரைக்கும் அதிகமாக வாங்கினதில்லை. வாங்குறதுக்கான ரீசன் வேறு ஒன்று இருக்குது. அதான் நான் சொன்னேனே, அலிகேஷன்ஸ். அவங்க வைக்கிற அலிகேஷன்ஸுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி தான். இன்னொரு வாட்டி அந்த சிம்மை அவங்க தொலைக்கக்கூடாது. இன்னொரு வாட்டி சிம்மை தொலைச்சா அவங்க வந்து இரநூறுவா வாங்குவாங்கடா, முந்நூறுரூவா வாங்குவாங்கடான்ட்டு அவங்க மனசுக்கு உரைக்கணும். ஐம்பது ரூபா தானே, இன்னொரு வாட்டி சிம்மை தொலைப்போம் அப்படின்னா ஒரு டை ஒரு பர்டிகுலர் டைமுக்கு மட்டும்தான் அது ஒர்க் ஆகும். அப்புறம் அதுவாக கட் ஆகிடும். அதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். மிஸ் பண்ணிடுவீங்க. மிஸ் பண்ணிவிட்டு திரும்பியும் இந்த சிம்மு வாங்குறீங்க, திரும்பியும் நான் மிஸ் பண்ணேன் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டைமுக்கு மேலே எடுக்க முடியாது. அதையும் இந்த இடத்துல சொல்லிடுறேன். ஏன்னா சாதாரண ஒரு சிம்மு பிரச்சனை தானேன்னா அதுக்குன்னு தன்மானத்தை இழுத்து பேசுகிற அளவுக்கு என்னுடைய அசோக்குங்கிற மேலாளர் மேலாளர் வந்து கொஞ்சம் பேசிட்டாப்புல. அந்த வார்த்தைக்கு நான் இந்த மாதிரி இப்போ எதுக்கு நான் எல்லாம் கு குறியீடு காமிச்சு பேசணும், நான் எதுக்கு இனிமேல் குறியீடெலாம் காக்க விடல, டேரெக்டாக நேர்பட பேசு, ரௌத்திரம் பழகு, நையப்புடை, அவ்வளோதான். மகாகவி பாரதியார் சொன்ன வாக்கு. அதை ரியல் டைமில் ஃபாலோ பண்ணுறவன் நான். சில அறிவுரைகள் எல்லாம் ரியல் டைமில் ஃபாலோ பண்ணால் அதோடைய பின் விளைவுகள் என்ன வருங்கிறத நல்லா அறிஞ்சு நான் இந்த பதிவை போட்டுட்ருக்கேன். நான் யாருக்கும் பயப்படல, என் கண்ணில் எந்த பயமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.